russia, ukraine இந்த பிரச்சனை முடியும் தருவாயில இருக்கு. சொல்லப்போனா அப்படித்தான் இருக்கு, தெரிய வருது. ஏன்னா ஜெலன்ஸ்கி அவர்களே பேச்சுவார்த்தைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா முடியும் தருவாய்க்கு வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அது எப்படியோ மேபி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பார்ப்போம். ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்ல தெரிஞ்சிரும். இப்போ அதுக்குள்ள வந்து வேறு பக்கம் எங்கேயாவது பீஸை ரெடி பண்ணணுமா இல்லையா? இப்போ அதுக்காக வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. என்னப்பா இஸ்ரேல் காசாவா அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லை. ஏன் இஸ்ரேல் லெபனானான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. இப்போ அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான எய்டு, மிலிட்ரி எய்டு தைவானுக்காக கொடுக்க போறாங்களாமா, திரும்பி அலோகேட் பண்ணிக்கிறாங்க. ஆ புரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அளவெடுத்து தைச்ச பீஸ் அந்த சைடு இருக்கு அப்படிங்கிறது போல இங்கே பார்த்தாச்சு. இப்போ அங்கேயும் கொஞ்சம் பார்த்துட்டாங்க அப்படின்னம்னா எந்த அளவுக்கு சீனா ரெடியாக இருக்காங்க, ப்ரிப்பேர்டாக இருக்கிறாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய முடியும்னு அங்கேயும் வந்து தைவானை வச்சு பார்க்கணுமா இல்லையா அப்படிங்கிறது போல அனலிஸ்ட் தரப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நடக்குதா என்ன அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜப்பான்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு கடும் கோபம் ஆயிடுச்சு. ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு மிரட்டிக்கிறாரு. இங்க பாருங்க, தேவையில்லாம நேட்டோ இந்த பக்கத்தை கூட்டிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன் காண்டாயி போயிரு அப்படிங்கிறத மிரட்டி விட்டுருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவங்க சைடில் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால நம்மளும் சேர்ந்து செய்யலாமா, சீனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து இந்த பக்கத்துல நம்ம ஏதாவது நேவல்ல ஒத்திகை பார்க்கலாமா அப்படிங்கிறத திரும்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. சைனா தனியா இருக்கணும், russia தனியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு சேர்ந்து இருக்கிற பிரச்சனை தான் ஜப்பான் அப்படிங்கிறது போல தெரியுது எல்லாத்துக்குமே. இந்த பக்கத்துல அவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து சமாளிச்சாகணும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி ஒருத்தவங்களை தனித்தனியா பிரிச்சு அப்படிங்கிறது போல தெரியல. இதெல்லாம் கண் துடைப்புக்காக ரெண்டு பேர்த்தையும் இணைக்கிறதுக்கான வேலையில இங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஒருத்தங்க இன்னொருத்தவங்களோட இணையும் போது எக்கனாமிக்கலி மெர்ஜ் ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஈஸியா சாச்சிடலாம், ஒண்ணு கூட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமா இருக்குது அப்படிங்கிற சில அனலிஸ்ட் தரப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இது போல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப இன்னொரு பக்கம் பீஸ் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரேலு ஹிஸ்புல்லா இந்த லெபனான் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல சண்டைக்கு தயாராயிட்டு இருக்காங்க. மாறி மாறி பெருமளவுல தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப இங்கேயும் பாருங்க, இங்கேயும் வந்து ரஷ்யாவை கோத்து விடுறாங்க. அங்க வந்து சீனாவோட ரஷ்யாவை கோத்து விடுறது, இங்க வந்து பாத்தீங்கன்னா russia வந்து ஹிஸ்புல்லாவோட கோத்து விடுறது. ஏன் வேற யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது போல இருக்கு. பட் இருந்தாலும் இவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா அமெரிக்கா தரப்புல இருந்து இந்த பிரச்சனை பெருசாகும் போது ஹிஸ்புல்லா கிட்ட இவங்களே பெலிஸ்டிக் மிசைல்லாம் கொடுத்து அடி அட்டி அப்படிங்கிறதோட கொடுத்து யூஸ் பண்ண சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒரு கன்சர்னா இருக்கு. யாருக்கு? அமெரிக்காவுக்கு இருக்கு. ஏங்க நீங்க உக்ரைனை கொடுத்து அட்டி அட்டி அப்படின்னு சொல்லும் போது அப்புறம் அவங்க பதிலுக்கு கொடுத்து அடின்னு தானுங்க சொல்லுவாங்க அப்படிங்கிறதோட பலரும் கேட்டாலும் அதுல எப்படிங்க நியாயம் இருக்கு? இவங்க தீவிரவாத தாக்குதல் பண்றாங்க, அவங்க நல்லா வாத தாக்குதல் பண்றாங்க இல்லையா அப்படிங்கிறது போலதானே சொல்லணும். அவங்க அவங்க நாட்டை பாதுகாக்கிறதுக்காக செய்யறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு கன்சர்னா இருக்கு சில அபிஷியல்ஸ்க்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. கன்சர்னா இருந்துக்க வேண்டியதாங்க, இதெல்லாம் எதுவும் செய்ய முடியாது, செஞ்சதுக்கு செய்யதான் செய்வாங்க அப்படிங்கிற சிலர் தரப்புல இருந்து காரசாரமான விவாதங்கள் போயிட்டு இருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன? செய்வாங்களா இல்ல மாட்டாங்களா? கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள்ட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. என்ன சொல்லிக்கிறாருன்னா, அதாவது நம்ம போதும் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தது, இந்த ட்ரீட்டில போட்டிருந்தது கையெழுத்து இதெல்லாம் போதும், எல்லா பக்கமும் கொண்டு வந்து வைக்கிறாங்களாமே, யூரோப்ல வைக்கிறாங்க, எல்லா பக்கம் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. இந்த வந்துட்டாங்களா ஃபின்லாண்டு வரைக்கும் வந்துட்டாங்க. எல்லா பக்கம் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஏன் நிறுத்தி வைக்கக்கூடாது? நிறுத்தி வச்சிருக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லா இன்டர்ந இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்கள், லாங் ரேஞ்ச் மிசைல்கள் எல்லாம் செய்யுங்க. எல்லாம் சீக்கிரமா செஞ்சு நம்ம வேணுங்கிற அளவுக்கு ரெடி ஆகி வச்சுக்கணும். இங்கிருந்து ஏவனம்னா அமெரிக்காவோட எந்த பகுதியிலும் போய் விழுகணும். அமெரிக்காவே நாளைக்கு இருக்கக்கூடாது. அமெரிக்கா நம்ம மேல எஸ்கலேட் பண்ணாங்கன்னா அப்படிங்கிறது போல அவரு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ திரும்பவும் நியூக்ளியர் வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க இந்த ரஷ்ய அதிபருக்கு வந்து இதே தாங்க வேலை. எப்போ எய்டு கொடுக்குறேன்னு சொன்னாலும் இவர் வந்து இப்படி அணு ஆயுத இதை சொல்லிடுறாருங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. ஆக்சுவலா அது காரணம் கிடையாது. உக்ரைனுக்கு எய்டு கொடுக்கறதுனால இது சொல்ல கிடையாது. இவர் ப்ரிப்பேர் ஆகுறாரு. ஏன்னா யூரோப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நாடுகள் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. கீழே அர்மேனியா வேற அடுத்தது அடி போட்டுட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால எல்லா பக்கம் அப்படியே கிளா மாதிரி வந்து russia வந்து பிடிக்க மாதிரி வராங்க இல்லையா நெருக்கிறதுக்கு. ஸோ அந்த வரைஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும் map ல. ஸோ அப்படி வர்றதுனால தான் வந்து ரஷ்யாவும் வேற வழி இல்லாம பண்ணுங்கப்பா, அதிகமான அணு ஆயுதம் பண்ணுங்க, எவன் வந்தாலும் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று பார்சல் பண்ணலாம் அப்படிங்கிறது போல அவங்களும் தயாராகணுமா இல்லையா அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது. இருதரப்புல இருக்கக்கூடிய செய்திகளை உங்ககிட்ட கொடுத்தாச்சு. நீங்க தான் அலசி ஆராய்ஞ்சு யார் செய்யறது சரி அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஓகேவா? இப்ப நம்ம அடுத்த செய்திக்கு போக ஆரம்பிச்சிடலாம். சமீப காலமாவே இந்த பெலரூஸ்க்கும் உக்ரைனுக்கு ஆகவே மாட்டேங்குது. இங்க அதிகமான அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டு போய் பெலரூஸ் பார்டர்ல டிப்ளாய் பண்றது, அதிகமான ராணுவ வீரர்களை கொண்டு போய் டிப்ளாய் பண்றது, ஏகப்பட்ட விஷயங்கள் நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. அனலிஸ்ட் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஸ்கலேட் பண்ணணும்னு முடிவாயிருச்சுன்னா பெலரூஸ்குள்ள ஓடிருங்க. ukraine அவங்க ஏன் எட்டி குதிக்கிற வரைக்கும் நீங்க எட்டி குதிச்சிருங்க பெலரூஸ்குள்ள, அது ஒரு எஸ்கலேஷனா இருக்கும்ல, பெரும் அளவுல எஸ்கலேட் பண்ணி விட்டுறலாம், ஏதாவது பண்ணிடலாம் அப்படிங்கிறது போல ukraine தரப்பு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சில தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதுல எப்படி என்ன ஏதுங்கிறது தெரியல. But it's okay. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வீடியோ பதிவு சைடில் லோடா இருக்கும். இந்த வீடியோ பதிவு வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனோட ரிக்கானிசான் Drone வந்து பாத்தீங்கன்னா பெலரூஸ்குள்ள போயிருக்கு. இந்த பெலரூஸ் வீரர்கள் வந்து அப்படியே வானத்துல பார்த்துட்டே இருந்துக்கிறாங்க. வந்துச்சு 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 வாங்க வாங்க சுடுங்க சுடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் தட்டுப்புட்டு எந்திரிச்சு இதெல்லாம் சுட்டுருக்குறாங்க. இதுவே வேலையா இருக்குதுங்க அவங்களுக்கு. பாருங்க இந்த ரிக்கானிசான் ட்ரோன்ல இருக்கக்கூடிய இந்த வீடியோக்கெல்லாம் பாருங்க. நாங்க எங்கெங்க ட்ரென்ச் கட்டி வச்சுக்கிறோம், நாங்க எங்கெங்க என்னென்ன வச்சுக்கிறோம், எல்லா மிலிட்டரியும் வேவு பார்க்கறதுக்குன்னே அனுப்பிட்டு இருக்குதுங்க இந்த பீஸுங்க. இதே வேலையா இருக்கு. அதனாலதான் எப்ப பாரு பார்டர் லைன்ல இருந்து வானத்தையே நாங்க நாந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதால பெலருஸ் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடுமையான கண்டனங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது போல வந்து அதிகமான வீரர்கள் வைக்கிறீங்க, எதுக்கு வைக்கிறீங்க, தேவையில்லாம மேல தூக்கிட்டு போங்க அப்படின்ட்டு சொல்ல ukraine தரப்புலன்னு சொல்லிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, உக்ரைனோட நேஷனல் பார்டர் கார்ட்ஸ் பார்டரை பாதுகாக்கிறதுக்கு தான் இருக்காங்க, பார்டரை மீறி வர்றதுக்காக இல்லை அப்படிங்கிறது போல நியாயமா ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இரு தரப்புல வந்து அதிகமான வீரர்களை குவிக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஏதாவது செஞ்சிருவாங்க அப்படிங்கிறது தான் வரலாறுல இருக்கக்கூடிய விஷயங்கள். இதுல யார் செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதை காரணமா சொல்லி இந்த பிரச்சனையை இன்னும் எஸ்கலேட் பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிறது போல நினைக்கிறதா சொல்லப்பட்டு வருது சில நாடுகள் தரப்பு வந்து.
பட் தெரியல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இது போல விஷயங்கள் நடக்குது. இப்போ இதே போல ஒரு ட்ரோன் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டிலயும் நடந்திருக்கு. இது ரெகுலரா நடக்கிறது தான். பட் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, பஞ்சாப் பகுதியில திரும்பி நடந்திருக்கு. நம்மளோட ராணுவ வீரர்கள் அத முறியடிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த பாகிஸ்தானுக்குள்ள இருந்து இந்த ஹெரோயின்ஸ் எல்லாம் வந்து ட்ரோன்ல வச்சு கட்டி அனுப்பி விட்டுறது. எப்பவும் இதே பொழப்பா இருக்குதுங்க அவங்களுக்கு அப்படிங்கிறது போல இங்கிருந்து கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஸோ அந்த ட்ரோன்கள்லாம் வந்திருக்கு. அதை சுட்டு வீழ்த்தி அதை எல்லாத்தையும் மீட் எடுத்துக்கிறாங்க. அது பத்தின இமேஜஸ் வந்து சைடில் லோட் ஆயிருக்கும், பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ நம்மளோட பார்டரும் இது போல ட்ரோன் வந்து பிரச்சனை தான். அங்கே என்ன ஆயுதத்தை தூக்கிட்டு போகுது, இங்கே ஹெராயினை தூக்கிட்டு வருது அப்படிங்கிறத விஷயம். இந்த பஞ்சாப் பகுதியில் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. நம்ம ராணுவ வீரர்களும் கண்காணிப்போட பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்துல. இப்போ நம்ம அடுத்த செய்திக்கு போயிடலாம். இப்போ ஒரு வீடியோ பதிவு சைடில் லோட் ஆயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக காம்பேட் ட்ரெஸ்ஸு. ரஷ்ய வீரர்கள் வந்து முன்னாடி ஃப்ரண்ட் லைன் போய் சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணி கொடுக்கணும் இல்லையா. ஏன்னா இப்போ அதிகமான வெயிட்டை வந்து சுமந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதிகமான வெயிட்டு சுமந்துட்டு போகக்கூடிய ரஷ்ய வீரர்கள் வந்து கொஞ்சம் சிரமத்துக்குள்ளாவாங்க இல்லையா. அதனால இந்த எக்ஸோஸ்கெலிட்டன் சொல்லுவாங்க, இந்த கை கால்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்கும். அதை மாட்டிக்கிறதுனால நம்ம அதிகமான வெயிட்டை தூக்கிக்கலாம். அந்த ட்ரெஸ்ஸு தான் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டை தூக்கிட்டு இருக்குமே தவிர நம்ம இல்லை, நம்ம ஈஸியாக நடக்கிறதுக்கும் ஓடுறதுக்கு எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். இது இதில் இது மட்டும் தான் பெனிஃபிட்டான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதில் வந்து ஏஐ சிஸ்டமையும் இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உள்ளே இருக்கிறதுனால ரஷ்யாவோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸ்லாம் வந்து இதை எதுவும் அஃபெக்ட் பண்ணாது. ரெண்டாவது, இந்த வீரர் ரஷ்ய வீரரா இல்லை உக்ரைனோட வீரரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக, உக்ரைன் எல்லாம் மேற்குலக நாடுகள்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து ரஷ்ய வீரர் தான், நம்மளோட வீரர் தான் அப்படின்னு ஏஐ ட்ரோன்களோ இல்லை மற்றெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டு வருது. இப்போ எப்படிங்க ஒரு ரஷ்ய வீரர் வந்து அரெஸ்ட் ஆயிட்டானே இப்போ ஒரு ட்ரெஸ் கிடச்சிரும், அதை எடுத்து அவங்க மாட்டிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகள் வருது. மேபி அதுக்கு வேறு ஏதாவது வச்சிருப்பாங்களா இருக்கும். பட் அது தெரியலை எந்த அளவுக்கு இது கை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் இது போல் சொல்லியிருக்கிறாங்க, அடுத்த லெவல் ஆஃப் இன்வென்ஷன் இது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது போல. ஏன்னா இதுக்கப்புறம் எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தாங்க. இப்போ ரஷ்ய வீரர்கள் முன்னாடி போகிறாங்கன்னா அவங்களுக்கு துணையாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன்கள் பறந்துக்கிட்டே இருக்கும், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டிவைசஸ் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். நடுவில் ஒரு நபர் இருப்பார், மேலே ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸ்லாம் தனியாக இருக்கணும்னு நீடு இல்லை. அந்த ட்ரோன் பேட்டரி தீருதுன்னு சொன்னால் அது போய் சார்ஜ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கும். அது சார்ஜ் ஸ்டேஷனும் தனியாக பறந்துக்கிட்டு இருக்குமாமா. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கேஜ் மாதிரி பெரிய ஒரு ட்ரோன் வீடியோ ஒன்று பார்த்துருந்தோம் இல்லையா, சைபீரியாவில் பண்ணிக்கிறாங்கன்ட்டு. ஸோ அது வந்து அங்கங்கே பறந்துக்கிட்டு இருக்குமாமா. அது வந்து சார்ஜ் ஸ்டேஷன் மாதிரியாமா. அது சோலாரில் வந்து இயங்கக்கூடிய ட்ரோன்கள் மாதிரி. இப்போ ஒரு எஃபிவி ட்ரோன் வந்து தீர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, பேட்டரி தீர போகிற மாதிரி இருக்கும்போது இப்போ அந்த சோலார் பேட ஸ்டேஷனில் போய் உட்காந்துக்குச்சு அப்படின்னா அது பாட்டுக்கு சார்ஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அது ரிட்டர்ன் வந்து இங்கே இருக்கக்கூடிய வீரர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கும். அது போல் மோட்டார்ஸாக இருக்கட்டும், ஆர்ட்லரிஸாக இருக்கட்டும், நம்மளோட வீரர்கள் முன்னிலையில் போகும்போது நம்ம வீரர்கள் எங்கே இருக்கிறாங்க, ஸோ அதுக்கு முன்னாடி எந்த இடத்துல தாக்குதல் நடந்துட்டு இருக்குன்னு ட்ரோன்கள் லொக்கேஷன் எடுத்து கொடுத்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆர்ட்லரி செல்கள், மோட்டார் செல்கள்லாம் தாக்குதல் நடக்கும். நம்மளோட முன்னேறக்கூடிய வீரர்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டு வருது. ஸோ டெக்னாலஜி ரொம்ப ஃபாஸ்ட்டாக அபரிவிதமாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த மிலிட்ரி ஃபீல்டில் இதைத்தான் வந்து நேட்டோ நாடுகள் சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த சி பேபி ட்ரோன்கள் அடிக்கிறத வச்சு படிக்கிறாங்கன்ட்டு.
ஸோ russia வந்து அவங்களே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு இருக்கனால இன்னும் அதிநவீன அளவில் அவங்களும் இந்த பேட்டில் எக்ஸ்பீரியன்ஸை படிக்கிறதுனால அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. என்னதான் இங்க படிச்ச என்ன பிரயோஜனம், ஹவுதிஸ் வராங்க, லைவ்ல காட்டுறாங்கல்ல, அங்கேயே பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதால சில அனலிஸ்ட் தரப்புன்னு சொல்லப்பட்டு வருது. சரி ஓகே, எல்லா பக்கத்துலயும் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்போதைக்கு ஹார்ட் ஆஃப் the topic இந்த இஸ்ரேல் ஹிஸ்புல்லா தான் மாறி மாறி பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. நடுவுல பேச்சுவார்த்தை வரலாம், சுமூகமா முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறது போலயும் அடிபடுது. சும்மா பேசி தீர்த்தாங்கன்னா பரவாயில்ல, இல்ல பெருமளவுல பரவுது அப்படிங்கும்போது இந்த அரபுலக நாடுகள் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அதை வச்சுதான் அமெரிக்காவோட பொருளாதாரம் இதுக்கப்புறம் இருக்க போகுது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த கல்ஃப் வார்ல நடந்த மாதிரி அமெரிக்கால ஏகப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைக்குள்ளாகும் அப்படிங்களோட சொல்லப்பட்டு வருது. இந்த எக்கனாமிக்கல் ரீதியா அமெரிக்கால இருந்து எல்லா நாடுகளும் அப்படியே டொமினோ எஃபெக்ட் மாதிரி பிரச்சனைக்குள்ளாவாங்க அப்படிங்கிறோட சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல்ல வந்து பாத்தீங்கன்னா நெத்தன்யாகு அவர்களை பிடிக்காம நெத்தன்யா அவர்களுக்கு எதிர்த்து வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதோட வீடியோ பதிவுகள் ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஆனா இது போலவே சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாம் ஃபேக்குங்க, அவங்களாம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க சும்மா போராடிட்டு இருக்கிறாங்க, அது நெத்தன்யாகு அவர்களை பிடிக்காம இல்ல, மீட் கொண்டு வர சொல்லி போராடிட்டு இருக்காங்க, மாற்று கருத்தா எல்லாம் மிஸ்இன்ஃபர்மேஷன் பரப்பி விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. பட் இருந்தாலும் இல்ல, நெத்தன்யாகு அவர்கள் வந்து ப்ரொடெஸ்டர்ஸ் வந்து மீட் எடுத்துட்டு வரமாட்டாங்க, அதுக்கு பதிலா இவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கையெல்லாம் பிரச்சனையை பெருசாக்குற மாதிரி இருக்கு, அதை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லி சொல்லப்பட்டு வருது. பட் எது எப்படியோ இஸ்ரேல ஒரு ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. எது எப்படியோ எல்லா காரணங்களையும் உங்ககிட்ட கொடுத்துருக்கிறேன், நீங்க இதை அலசி ஆராய்ஞ்சு எது சரியா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இதோட இந்த பதிவு நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூட மறக்காம இந்த பதிவு பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், பாய்.